பொதுச் செயலாளர் கடந்த இப்ப இல்லை ஐந்து வருடமாக இந்த எஸ்ஐஆரை எஸ்ஐஆர் அதாவது வாக்காளர் பட்டியலில் உள்ள குளறுபடிகளை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக பல மீட்டிங் ரிப்பன் பில்டிங்ல வந்து பார்த்துருக்கோம். எஸ்ஐஆருக்கு ஏன் பயம்? சார்னாலும் பயம், எஸ்ஐஆர்னாலும் அலர்ஜி அப்படின்னா இது ஊர் கூடி செய்ய வேண்டிய ஒரு வேலை, சிறப்பான வேலை. இது தேவையா தேவையில்லை? இந்த எஸ்ஐஆருக்கு இந்த அரசு ஏன் பயப்படுது? அப்போ வந்து அரசு யார்கிட்ட இருக்கு? அரசுல செயல்படக்கூடிய அலுவலர்கள் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள்? ஏன் இதை செய்ய முடியாது? ஒரு நாளைக்கு பிஎல்ஓ பூத் லெவல் ஆபீசர் ஐம்பது பேரை வந்து பார்க்கலாம்னு சொல்லும் போது இருபது நாள்ல அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய ஆயிரம் பேரை பார்க்க முடியாதா? ஆயிரத்தி இருநூறு பேருக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய அந்த பூத் லெவல் வாக்காளர் பட்டியல் புக்குல ஒவ்வொரு பூத்லயும் பாத்தீங்கன்னா இருநூறுல இருந்து முன்னூறு ஓட்டு வரையும் வந்து இடம்பெயர்ந்த வாக்காளர்கள், இறப்பு வாக்காளர்கள், இரட்டைக்குறி வாக்காளர்கள் இருக்காங்க. இதற்கு உதாரணம், கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்ன சட்ட போராட்டம், அதாவது எங்களுடைய பொதுச் செயலாளருடைய கோரிக்கையை ஏற்று உண்மை நிலையை கண்டறிந்து ஆர் கே நகர் பகுதியில், டி நகர் பகுதியில், நம்முடைய விருகம்பாக்கம் பகுதியில் எல்லாம் வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியலில் குளறுபடியை இதே ரிப்பன் பில்டிங்ல இதே புளோர்ல கமிஷனர் கிட்ட பல தடவை வந்து கோரிக்கை வச்சிருக்கோம். அப்போ அந்த ஒரு இதுல சட்ட போராட்டம் நடத்தி chennai உயர்நீதிமன்றம் மண்டலம் நாலுக்கு ஒரு உத்தரவு போட்டு, நீங்க இந்த இதை நான் உங்களுக்கு கொடுத்துட்டு போறேன், பாருங்க, டீடைல் பாருங்க, தெளிவா தெரியும். அதிகப்படியா நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள் ஆர் கே நகர் பகுதியில எங்களுடைய பொதுச் செயலாளருடைய கோரிக்கையை ஏற்று எங்களுடைய பகுதி செயலாளர்கள், வட்ட செயலாளர், எல்லா நிர்வாகிகளும் தீவிரமாக களத்துல இறங்கி, அதாவது அரசு செய்ய வேண்டிய வேலையை துல்லியப்படுத்தி அந்த வேலையை தெளிவா கொடுத்தோம். கொடுத்ததுனால முப்பத்தி நாலாயிரம் ஓட்டு ஆர் கே நகர்ல மட்டும் நீக்கி இருக்காங்க. இது இவங்க நம்மளுடைய கெசட் ரிப்போர்ட். இதை கொடுத்துட்டு போற பாருங்க. மற்ற தொகுதியில எல்லாம் இதே மாதிரி வேலையை செய்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த எஸ்ஐஆர் தேவையில்லை. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நூறு சதவீதம் தேவை. இருபது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து போய் இருக்கக்கூடிய விஷயத்த இப்ப தேவையா தேவையில்லையான்றத ஏன் அரசு வந்து வேணான்றது, ஏன் வந்து ஒரு சாயலை பூசுது? அரசு இயந்திரம் யாருக்கிட்ட இருக்கு? அரசு பணியாளர்கள் யாரோட செயல்படுறாங்க? பாத்தீங்கன்னா அந்த பூத் லெவல் ஆபீசர்ஸ் பிஎல்ஓஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அன்னைக்கு பேசும்போது மீட்டிங்ல நம்முடைய ஆணையர் அவர்கள், சார் எல்லாமே வந்து டீச்சர்ஸ் எல்லாம் வந்து போட்டு படித்தவர்களை போட்டுதான் இந்த பணியை வந்து மேற்கொள்வோம்னு சொன்னாங்க. ஆனா திருப்பி ஒரு ரெப்புடா பாத்தீங்கன்னா அந்த இடத்துல படிச்சவங்க போட்டா மட்டும்தான் அந்த வேலையை வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியும். ஏற்கனவே இருந்த அந்த என்யூஎல்எம் ஸ்டாஃப், கான்ட்ராக்ட் லேபர்ஸ் எல்லாத்தையும் வந்து எடுத்து வந்து போட்டு அவங்க பிஎல்ஓ லிஸ்ட் கொடுத்தாங்க. நேற்று முந்தா நேரத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் போன் பண்ணி கேட்கும் போது, ஆனா எங்களுக்கு வந்து நாங்க தமிழ் பேச தெரியாது, தெலுங்கு தெரியும், எங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, நாங்க வேற ஜோன்ல இருக்கோம். அப்ப இந்த ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டு இல்ல, இப்ப இருபத்தி எட்டுல இருந்து மூணாம் தேதி வரையும் ஒரு வார காலம் பிஎல்ஓ ட்ரைனிங் ப்ரோக்ராம் வச்சாங்க. ரெண்டு நாளா வந்து ஆல் பார்ட்டி பிஎல்ஏ மிங்கிள் பண்ணி லிஸ்ட் கேட்டாங்க. அவன் லிஸ்ட் எல்லாம் எப்பயோ கொடுத்துட்டோம் நாங்க. அப்ப இன்னைக்கு வரையும் பாத்தீங்கன்னா அந்த பிஎல்ஏ லிஸ்ட் அவன் வந்து அப்லோட் பண்ணி கொடுக்கல, ஆன்லைன்ல பிஎல்ஏ லிஸ்ட் அப்லோட் பண்ணல. மேற்கொண்டு மீட்டிங்கை வச்சு மீட்டிங்கை வந்து கேன்சல் பண்ணி திருப்பி இன்னைக்கு இன்னைக்கு வந்து திருப்பி நாளைக்கு மீட்டிங்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆல் பார்ட்டி பிஎல்ஏ நம்ம இவங்க அப்ரூவ் பண்ண பிஎல்ஓ அன்னைக்கு மீட்டிங் சொல்லும் போதும் ஒரு பிஎல்ஓவோட அடிஷனல் ரெண்டு பேர் இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த அடிஷனல் ரெண்டு பேரோட லிஸ்டும் கொடுத்தனும். எங்களுடைய சார்பில், கட்சி சார்பில், எங்க பொதுச்செயலாளருடைய தீவிரமான கோரிக்கை, வாக்காளர் பட்டியலை வந்து சரிபார்க்கணும், தகுதியான வாக்காளர்கள் வாக்குப்பதிவு செய்யணும், உண்மையான வாக்காளர்கள் வாக்குப்பதிவு செய்யணும்ன்றதுதான். இப்ப இரட்டை பதிவு, இடம்பெயர்ந்த வாக்காளர்கள், இடமாற்றம், இதுதாங்க விஷயம். இது இருக்கணுமா இருக்கக்கூடாது? பத்திரிகையாளர்கள் நீங்க இதை செய்ய முடியுமா முடியாதுன்னு நம்ம மனசுல கை வச்சு சொல்லுவோம். கண்டிப்பா நூறு சதவீதம் செய்ய முடியும், இருபது சதவீதம் செய்ய முடியும். தகுதியானவர்கள் அதிகபட்சமா பாத்தீங்கன்னா பதினைந்தாயிரம் பேர், ஒரு ஒரு பாகத்துக்கு மூணு பேர் போட்டா கூட, ஒரு பூத்துக்கு மூணு பேர் போட்டா கூட ஏறத்தாழ ஒரு ஐயாயிரம் பூத்துக்கு பதினைந்தாயிரம் பேர். பதினைந்தாயிரம் பேர் வந்து நம்ம பல விஷயங்களுக்கு வந்து டிசாஸ்டர் வந்தா சமூக ஆர்வலர்கள்லாம் போட்டு உண்மையா ஒர்க் பண்ணி கொடுக்குறாங்க, பண்ணி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க. அதை பயன்படுத்துங்க. அதுக்காக வந்து எஸ்ஐ இருந்தாலும் என்னமோ வந்து உடம்பு ஃபுல்லா வந்து வியாதி வந்த மாதிரி ஏன் பயம்? முதல்வருக்கு ஏன் பயம்? அவங்களோட தோழமை கட்சியெல்லாம் வந்து அவங்க வரவேற்று இந்த வேலையை செய்து முடிக்கிறதுக்கான அதுதாங்க ஜனநாயகம். அதை விட்டு வந்து ஒவ்வொருத்தரும் வாயில வந்ததும் வாய் குடிச்சுதான் மாங்காய் குடிச்சுதான் வந்து இஷ்டத்துக்கும் பேசிட்டு நடைமுறை எடுத்து வந்து பாருங்க. சிறப்பான விஷயம் எஸ்ஐஆர் அடிப்படை தேவை எல்லாருக்கும். ஆதார் எப்படி தேவையோ ஓட்டர் ஓட்டர் ஐடி கம்பல்சரி அந்த இடத்துல, அந்த வீட்டுல, அந்த குடியிருக்கிற இடத்துல அவங்களுக்கு அந்த ஓட்டர் ஐடி அதை முறைப்படுத்துங்க. வெளியில வெளிமாநிலத்தில் வந்த ஆட்களை வந்து புறக்கணிக்கிறதும் ஒரு பொய்யான செய்தியை வெளியிடுறதும் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம துறைமுகம் தொகுதியில ரெண்டு மார்வாடியோடைய ஜெயின் சமுதாயத்தை சார்ந்த சகோதரர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் அவங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக கட்சியில அப்போ அவங்க புறக்கணிச்சிடுறாங்களா? ஏன் தவறான விஷயத்தை வந்து மக்களிடம் அப்லோட் பண்றீங்க? உண்மையை எடுத்து சொல்லுங்க, மக்கள் கிட்ட நியாயத்தை எடுத்து சொல்லுங்க. இது தேவை, எஸ்ஐஆர்ன்றது தேவை.
எங்களுடைய பொதுச் செயலாளர் இதை உறுதிப்படுத்தி எங்களுடைய களப்பணி, அதிமுகவுடைய களப்பணியை மிக தீவிரமாக இதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நம்முடைய டிஇஓ டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆபீசர் ஆணையர் அவர்களோடு அவர் என்னெல்லாம் கொடுத்திருக்காங்க, டேட்டாஸ் எல்லாம் இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. அந்த டேட்டாஸ் எல்லாம் வச்சு எங்க ப்ராசஸ் நாங்க ஸ்டார்ட் பண்றோம். நாளைக்கு பிஎல் சம்பந்தமா மீட்டிங் கோஆர்டினேட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது நியாயமா நடந்து கரெக்டா இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு மாத காலம் அவங்க புள்ளி விவரத்தோட ரெக்கார்டை வெளியேற்று கொடுக்கலாம். யாரும் யாரும் ஏமாத்த போறது கிடையாது. ஏமாத்துறோம் முடிவு பண்றவங்க அவங்க இந்த வேலையை வந்து தவிர்த்துட்டு வராங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த வேலையை முடிப்போம். நன்றி.
நாங்கள் வெரிஃபை பண்ணி நூறு பாகம் கொடுக்குறோம். நூறு பாகத்துல நாற்பத்தெட்டாயிரம் ஓட்டு நீக்கலான்னு அவங்க ஆத்தரைஸ் பண்ணி லெட்டர் கொடுத்துக்கிறாங்க. ஆனா நீக்கல. அதுக்கு அனைத்து மற்ற மாற்று கட்சிகள் எல்லாரும் கையெழுத்து போட்டு கொடுக்கணும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் கொடுக்கல. அதே மாதிரி நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது பாகம் நீக்கு நீக்குன்னு சொன்னோம், இது வரைக்கும் நீக்கல. அதே ஒரு சாராப்பட்ட கட்சிக்கு ஆதரவா இருந்தா நீக்கிறாங்க, அவங்களுக்கு ஆதரவா இருந்தா அப்படியே இருக்கு. அதனால எஸ்ஐஆர்ன்றது மிக முக்கியமான ஒரு சரியான ஒரு தேர்தல் எடுத்த முடிவு. இது எல்லோரும் அனைத்து மக்களும் இதற்கு ஒன்று கூடி இதற்கு ஒத்துழைப்பு தந்தால் மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பை தமிழகத்தில் எதிர்பார்க்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.